ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது IN4NET சமூக பார்வை. Madurai meenatchi amman கோயில் தமிழர்களின் அழகான அடையாளமாக திகழ்கிறது. இதை குறித்து நாம் பெருமைப்படுவதற்கு நிறைய இருக்கிறது. கடந்த அக்டோபர் நான்காம் தேதி Madurai யில் வரலாறு காணாத மழை பெய்தது. அதில் meenatchi amman கோயிலின் சுற்றுப்பகுதிகள் முழுவதும் வெள்ளக்காடாய் மாறியது. மேலும் அந்த நீர் கோயிலுக்குள்ளேயும் வந்தது. எனினும் சில மணி நேரங்களில் அந்த வெள்ளம் வடிந்தோடியது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? வந்த வெள்ளம் சில மணி நேரங்களிலேயே வடிந்தோடியதற்கு முழு காரணம் meenatchi amman கோயிலோட வடிகால் அமைப்பு தாங்க. இந்த மழையல்ல, இன்னும் மூன்று நான்கு மடங்கு மழை பெய்தாலும் நீர் வடிந்து பொற்றாமரை குளத்தில் விழும்படி அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த கோயிலின் வடிகால். மூவாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழன் படைத்த அதிசயம்தான் meenatchi amman கோயில். அப்படிப்பட்ட இந்த கோயிலின் அறிவியல் அற்புதங்கள் நிறையாவே இருக்கு. சாதாரணமாகவே காலையில் கிழக்கில் தோன்றி மாலையில் மேற்கில் மறையும் சூரியனோட படம். meenatchi amman கோயிலின் நான்கு கோபுரங்களும் நான்கு திசைகளில் அமைக்கப்பட்டிருக்கு. அப்படியானால் சூரியன் மறையும் நிகழ்வு மேற்கு கோபுரத்தில் தானே நிகழணும். என்ன, சூரியன் மேற்கில் மறையாமல் வடமேற்கில் மறைகிறான் என்பது உங்களுக்கு புரியலையா? இதாங்க அறிவியல். பூமி உருண்டையானது தான். அது வந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருது. அதுவும் இருபத்தி மூணு புள்ளி ஐந்து டிகிரி அச்சுக்கோணம் சாய்வில் சுற்றுது. இதை கலீலியோ ஐநூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் தான் கண்டுபிடிச்சாரு. ஆனா இதே அறிவியல் கருத்தை கொண்டு மூவாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே meenatchi amman கோயிலை தமிழன் கட்டியிருக்கிறான். திசையை மிக துல்லியமாக கணிச்சதோட அந்த இருபத்தி மூணு புள்ளி ஐந்து டிகிரி சாய்வையும் மிகச் சரியாக கணித்துள்ளனர் என்பதற்கு இதாங்க சான்று. திசையை மிக துல்லியமாக கணித்ததுடன் அந்த இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரி சாய்வையும் மிகச் சரியாக கணித்துள்ளனர் என்பதற்கு சான்றே இந்த சூரியன் மேற்கு கோபுரத்திலிருந்து அதே டிகிரி அளவு சாய்ந்து மறைவதுதான். ஆனால் தற்போது நடந்து வரும் செயல்கள் தமிழர்களுடைய மாண்பை மறைக்கவும் தமிழர்களின் புகழை இல்லாமல் செய்யவும் நடத்தப்படுகிறதா என்பது போல் இருக்குது. ஆமாங்க, முப்பத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்த கோயிலோட சிலைகள் காணாமல் போயிருக்கிறது என்பதுதான் பெரிய குற்றச்சாட்டு. பொற்றாமரை குளங்களை சுற்றியிருந்த தூண்கள் பல காணாமல் போய்விட்டது. யாழி முதலிய அழகிய சிற்பங்கள் பலவற்றையும் காணல. இந்த செய்தியை உலக பாரம்பரிய சின்னங்களை அறிவிக்கும் யுனெஸ்கோவே அறிவித்துள்ளதாக கூறப்படுது. சுவர் ஓவியங்கள் பல அவசர கதியில் வெள்ளை பூசி அழிக்கப்பட்டிருக்குதாங்க. சுந்தரேஸ்வரர் சன்னதியில் இருந்த கால பைரவர் எங்கே என்று யாருக்குமே தெரியலையாம். தட்சிணாமூர்த்தி ஆயிரங்கால் மண்டபத்துக்கு இடமாறி இருக்காராம். ஆங்காங்கே அவ்வப்போது கேள்விப்படும் சில சிலை கடத்தல் சம்பவங்களை பார்க்கறச்ச மனசுல ஒருவித அச்சம் உருவாகுது. இந்த சிலைகள் அனைத்தும் தென்னிந்தியாவில் முக்கியமாக தமிழகத்திலிருந்து தான் திருடப்பட்டிருக்கணும். அது எப்படி சாத்தியமாது? இது குறித்து அரசும் அறநிலையத்துறையும் எந்த கேள்விகளையும் பதில்களையும் கொடுக்காமல் இருக்கு. தமிழரின் பாரம்பரியம் கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கப்பட்டு கொண்டிருப்பதை நாம கடைசி வர வேடிக்கை பார்த்து தான் கொண்டிருக்கணுமா? இந்த தகவல் குறித்த உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தமிழருடைய தன்மானத்தை காப்பாத்துங்க.